ஹாய் ஆல், இன்றைக்கி மீன் குழம்பும் எறா கிரேவியும் நம்ம இன்றைக்கி லஞ்சுக்கு செய்ய போகிறோம். அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கவலை மீன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி மீன் குழம்புக்கு. அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் போட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஆக்சுவலாக நெல்லிக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சட்டியில் எண்ணெயில் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா தட்டி போட்டுக்கணும். அரிஞ்சு போகிறத விட தட்டி போட்டால் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெல்லிக்காவையும் கட் பண்ணி சேர்த்துக்கோம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூளையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம புளியை எடுத்துக்கிட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து குழம்பு கொதிக்கிற மாதிரி கொதிக்கட்டும். அது கூட உப்பு சேர்த்து நல்லா கொதித்து கடைசியாக மீனை சேர்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு மீன் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வடகம் தாளித்து மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மீன் குழம்பு நல்லா புளிப்பாக டேஸ்டியாக இருக்கும் நம்ம நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறதுனால. அப்புறம் எறா கிரேவிக்கு இன்றைக்கி வந்து கடல் எறா எடுத்திருக்கோம். இன்றைக்கி நல்லா பெரிய எறா வந்து கிடச்சதுனால அதை இன்றைக்கி செய்ய போகிறோம் கிரேவியாக. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வாணலில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி நம்ம அந்த எறாவை கட் பண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். அந்த எறாவை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் அந்த இறால் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த கிரேவி. ஸோ அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்மளோட இது இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி டிஷ்ஷஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கோம். அது கூட வந்து மீன் குழம்பு, இறால் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பாறை மீன் ஃப்ரை எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியல். இன்றைக்கி யூஸ்வலாக நாங்கள் ஒரு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்குவோம். ஸோ இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் எடுத்திருக்கோம். இன்றைக்கி அருமையான லஞ்ச் தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.